உண்ணும் உணவிலும், உடுக்கும் உடையிலும், எண்ணும் நடையிலும், எடுக்கும் எடுப்பிலும், கண்ணும் முகத்திலும், கதைக்கும் மொழியிலும் இன்னும் தெரியல்ல நீங்கள் ஆரெண்டு காலப்போக்கிலும் தெரிய வாய்ப்பில்லை. இந்த கதையை வாசிக்கின்ற போது அப்படித்தான் தோன்றியது. வணக்கம், அது கூட சுணக்கம், சொல்லவும் தயக்கம் என்னும் அளவிற்கு, எண்ணும் அளவிற்கு இந்த கதையின் போக்கு அமைந்திருந்தது. ஏனென்றால் ஒரு பாடல் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. இந்த சிறுகதையினை ஆரம்பிக்க முன் அல்லது அட்டைப்படத்தினை பார்த்தபோது, வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும். ஒற்றை சக்கரத்தோடு இந்த அட்டைப்படம் அமைந்திருந்ததின் காரணம், ஒவ்வொரு கதைகளும் ஏதொரு வகையிலே அந்த கதை துன்பத்தை, சோகத்தை, இன்பத்தை, துயரத்தை, பண்பாட்டை, பழக்க வழக்கத்தை, அதற்கு அப்பால் பல்வேறுபட்ட விடயங்களை பறைசாற்றி நிற்கின்றது என்பது இங்கு கண்கூடும். அந்த வகையிலே ஒரு சிறுகதை ஒன்றினை வாசிக்கின்ற போது மனசுக்குள்ள சிலீர் என்று ஒரு எண்ணம் தோன்றணும். மனசு இருந்தா தோன்றும். எனக்கு இருந்தபடியா தோன்றினது. ஏதோ ஒரு உணர்வை உண்டு பண்ணும், ஒரு காலத்தை நினைவுபடுத்தும், கற்பனைகள் வந்து போகும், அனுபவத்தை உண்டு பண்ணும், மனதை ஆற்றுப்படுத்தும், ஏதோ ஒரு முடிவெடுக்க தோன்றும். அத்தனையும் தோன்றக்கூடிய வகையிலே மனசுக்குள் சிலீர் என்ற ஒரு சிந்தனையை தூண்டியது இந்த கதை. நேற்று வரை எனக்கு இருந்த கதை வேறு, இன்று காலை 7:30 மணிக்கு வந்த கதை வேறு. அந்த கதைதான் நீங்கள் ஆரெண்டு எனக்கு தெரியல. நன்றாக இந்த கதையினுடைய 35ஆம் பக்கம் ஒரு வசனம் வருகின்றது, ஒரு வார்த்தை வருகின்றது. சண்டை காலத்தில் காணாமல் போன தமிழ் சனத்தை பற்றியே எல்லோரும் கதைக்கிறாங்க. என்னை போல வெளிநாடு வந்து காணாமல் போய் கிடக்கிறவைய ஆருமே கதைக்கிறல்ல. இந்த வசனத்தோடு தான் கதையின் முன்பக்கத்தை மீண்டும் புரட்டி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. பக்கம் 31 தொடக்கம் 36 வகை அமைந்த இந்த சிறுகதையிலே இன்னும் ஒரு வசனம், நான் இப்ப சொல்லிக்கொண்டு போகும்போது கூட உங்களுக்கு அது என்ன கதை என்று விளங்காது, இனி விளங்கும். படிக்கும் போது பாரதி இல்லம், விடுதியில் தமயந்தி இல்லம், இப்போது புனித ஜோசப் இல்லம். இந்த கதையினுடைய தாற்பயம் உங்களுக்கு விளங்கி இருக்கும்.
நாங்கள் ஒரு மகன் ஆஸ்திரேலியாவில், இன்னொருவர் லண்டனில், சுவிஸில், மலேசியாவில், சிங்கப்பூரில், இந்தியாவில், இங்கு இருக்கின்ற தாய் அல்லது தந்தையர்கள் வீட்டிலே முதியோர் இல்லமாக இருக்கிறார்கள் என்கின்ற விடயமும், அதே நேரம் வெளிநாடு சென்று அந்த தாயை அல்லது தந்தையரை ஒவ்வொரு இலக்கங்கள் கொடுத்து அந்த இல்லங்களிலே விட்டு பராமரிக்கிற தன்மையும் காணப்படுகின்ற அந்த விடயம், நம் உள்நாட்டிலே இருந்தும் முதியோர் இல்லம், வெளிநாட்டுக்கு சென்றும் முதியோர் இல்லம், இந்த நிலை எந்த நிலை என்ற கேள்வியோடு இந்த கதை இருக்கிறது. அது மாத்திரமின்றி புதிதாக அந்த முதியோர் இல்லத்திலே ஜோசப் இல்லம் இணைக்க வருகின்ற ஒரு தமிழ் தாய் தமிழ் மகளை பார்த்து அங்கு இருக்கின்ற ஒரு தமிழ் அம்மா, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லுகின்ற வசனத்தினுடைய அடையாளம், நான் நினைக்கின்றேன், நாங்கள் உடுக்கின்ற ஆடையை தொலைத்து விட்டோம், பேசுகின்ற மொழியை தொலைத்து விட்டோம், உண்ணுகின்ற உணவை தொலைத்து விட்டோம், நடை உடை பாவனை எல்லாமே எங்களுக்கு மாறிவிட்டது, தமிழன் என்ற அடையாளம் மாறிவிட்டது. ஆகையினால் யாரென்றே எனக்கு தெரியாது என்று சொல்லுவதும், முள்ளுக்கரண்டியால் சாப்பிட தெரிந்திருந்தால் நான் இவ்வாறு இருந்திருக்க மாட்டேன், நன்றாக உணவு உண்டு இருந்திருப்பேன் என்ற அந்த தாய் சொல்லுகின்ற அந்த வார்த்தை உண்மையிலே அந்த நவநாகரிக போக்கு, வெளிநாடு சென்று வெளிநாட்டிலே வாழுகின்ற போது அந்த உணவை கூட கையால் அள்ளி நாங்கள் வகுறு நிறைய சாப்பிட முடியாமல் அந்த முதியோர் இல்லத்திலே இருக்கின்றது என்று கூறுகின்ற அந்த விடயம் உண்மையில் அந்த மனசுக்குள்ளே சிலிரென்று வர தோன்றியது. இன்னும் சொன்னால் இடியப்பம் புட்டு நீங்க சாப்பிடுறீங்களா என்று அந்த தாய் கேட்கின்றார். எனவே நாங்கள் எங்களுடைய பாரம்பரிய உணவுகளை தொலைத்து விட்டோம் என்பது இந்த கதை எடுத்துக்காட்டியிருக்கிறது. நான் இந்த கதையை பார்த்த நோக்கம் ஒரு சமூக நோக்கோடு நாங்கள் எங்களுடைய தாய் தந்தையர்களை பராமரிக்க முடியாமல் காசி பணம் என்று ஓடுகின்ற அந்த ஓட்டம் எந்த அளவுக்கு சமூக நோக்கை எடுத்து காட்டுகின்றது என்பதனை நீங்கள் ஆரண்டு எனக்கு தெரியாது என்ற கதை எடுத்து காட்டுகிறது. இன்றைய நாள் சர்வதேச பெண்கள் தினம். எனக்கு வந்த கதையும் அதற்கு ஏற்றால் போல் இந்த அன்னையர்களை அல்லது தந்தையர்களை, எங்கள் மூதாதையர்களை, எங்கள் பாட்டிமார்களை நாங்கள் எவ்வாறு பராமரிக்கின்றோம் என்கின்ற விடயத்தை எடுத்துக்காட்டுகின்ற அதே நேரம் மிக முக்கியமாக இந்த கதை காலப்போக்கிலே நாமெல்லாம் யார் என்று நான் என்னை பார்த்தும் உங்களை பார்த்தும் ஏனையோரை பார்த்தும் கேட்கின்ற நிலவரம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது வெளிநாட்டு வாழ்க்கையிலும் அவ்வாறு தான் இருக்கின்றது, உள்நாட்டு வாழ்க்கையிலும் அவ்வாறு தான் இருக்கின்றது என்பதை இந்த கதை எடுத்து காட்டியிருக்கிறது. எனவே இந்த கதையினை மிக சிறப்பாக சுபா ஜெர்மனியிலே வசிக்கின்றார். மல்லாவியைச் சேர்ந்தவர். ஒரு சமூக நோக்கோடு, சமூக சிந்தனையோடு இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் யாரென்று எனக்கு தெரியாது என்ற கேள்விக்கும் அப்பால், அந்த உணர்வுக்கும் அப்பால், நாங்கள் யார் என்பதை அடையாளப்படுத்துவதாக இருந்தால் நாங்கள் நாங்களாகவே வாழ வேண்டும் என அன்பாக கேட்டு, இந்த கதையினுடைய சாராம்சம் என்பதற்கும் அப்பால் இந்த கதையின் சமூக நோக்கு இதுதான் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.